திருச்சிற்றம்பலம். திருப்பாண்டிப் பதிகம்.
பருவரை மங்கை தன்
பங்கரை பாண்டிய காரமுதாம் ஒருவரை ஒன்றுமில்லாதவர்கள் போதிரஞ்சி தெரிவர நின்றுருகி பரிமேற்கொண்ட சேவகனார் ஒருவரை அன்றி உருவறியாதென்றன் உள்ளமதே. சதுரை மறந்தறிமால் கொள்வர் சார்ந்தவர் சாட்சி சொன்னோம் கதிரை மறைதன சோதி கழுக்கடை கைப்பிடித்து குதிரையின் மேல் வந்து கூடிடு மேல் குடி கேடு கண்டீர் மதுரையர் மன்னன் மறுபிறப்போட மறித்திடுமே. நீரின்ப வெள்ளத்துள் நீந்தி குளிக்கின்ற நெஞ்சம் கொண்டீர் பாரின்ப வெள்ளம் கொலப்பரி மேற்கொண்ட பாண்டியனார் ஓரின்ப வெள்ளத்தூரு கொண்டு தொண்டரை உள்ளம் கொண்டார் பேரின்ப வெள்ளத்துள் பேய்கழலே சென்று பேணுமினே. சிறியும் பிறவிக்கு நல்லவர் செல்லமின் தென்னல் நாட்டு இறைவன் கிளர்கின்ற காலமே காலமே காலத்துள்ளும் அறிவன் கதிர்வால் உரை கழித்தானந்தமா கடவி எரியும் பிறப்பை ஏந்தார் புரள இருநிலத்தே. காலம் உண்டாகவே காதல் செய்துய்மின் கருதறிய ஞாலமுண்டானோடு நான் முகன் வானவர் நன்னறிய ஆலமுண்டான் எங்கள் பாண்டி பிரான் தன் அடியவர்க்கு மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே. ஈண்டிய மாயா இருள் கெட எப்பொருளும் விளங்க தூண்டிய சோதியை மீனவனும் சொல்ல வல்ல நல்லன் வேண்டிய போதே விளக்கிலே வாய்தல் விரும்புகின்றால் பாண்டியனார் அருள் செய்கின்ற முத்தி பரிசிதுவே. மாயவன பரிமேற்கொண்டு மற்றவர் கை கொள்ளலும் போயரும் இப்பிறப்பென்னும் பகைகள் புகுந்தவரு ஆய அரும் பெரும் சீருடை தன்னருளே அருளும் சேய நெடும் கொடை தென்னவன் சேவடி சேர்மின்களே. அழிவின்றி நின்றதொரு ஆனந்த வெள்ளத்திலே அழுத்தி கழிவில் கருணையை காட்டி கடிய வினையகற்றி பழமலம் பற்றறு தாண்டவன் பாண்டி பெரும் பதமே முழுதுலகும் தருவான் கொடையே சென்று முந்துமினே. விரவிய தீவினை மேலே பிறப்பு முன்னீர் கடக்க பரவிய அன்பரை என்புருக்கும் பரம்பாண்டியனார் புரவியின் மேல் வர புந்தி கொல்லப்பட்ட பூங்கொடியார் மறையியல் மேல் கொண்டு தம்மையும் தாம் அறியார் மறந்தே. கூற்றை வென்றாங்க இவர் கோக்கலை வென்றிருந்தழகார் வீற்றிருந்தான் பெரும் தேவியும் தானும் ஒரு மீனவன் பால் நேற்று வந்தாருயிர் உண்ட திரள் ஒற்றை சேவகனே.
தேற்றமில்லாதவர் சேவடி சிக்கென சேர்மின்களே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அருள் தரும் யோகாம்பாள் அம்மை உடனமர் அருள்மிகு ஆத்மநாத சுவாமி பெருமான் திருவடிகள், மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி. போற்றி போற்றி.